எதுவாக இருந்தாலும் இங்கேயே முடிட்டோம். இன்னொரு வாட்டி அவர் பிரச்சனை வந்து என்கிட்ட வந்து உன் முன்னாடி வந்துச்சுனாக்கா மரியாதை இருக்காது. நான் சொல்றேன்.
மரியாதையா பேசு. உன் வயசு என்ன?
சரிடா, உன்னோட பெரியவன் தான். இப்ப என்னங்கிற?
ஏய்
என்னடா?
என்ன?
ஏய் ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
என்ன? கம்ரு, நான் மேல ஏறியா நீ?
விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மால் கட்டுறாங்க.
ஏய் நீ ரொம்ப பண்றடா.
பேசாம உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றத பாத்து.
ஊருக்கு நாலு செல்லாதவன் இப்படித்தான் திருவாங்க போலப்பா, உசுர வாங்குறாங்க.
ஏன்டா அப்படி பதிலுக்கு பதில் கோவப்படுறீங்க?
கடையில தண்ணி.
நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு. இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
சரி, நான்
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
இப்ப போய் அடிக்காதீங்க Kamruddin.
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு?
என்னது இது?
ஏட்டையா, இப்படி அடிச்சது நான் இல்ல, அவன்.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
என்ன, நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய் எழுதிட்டு.
இன்னைக்கு நீ வெளியே போற.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
கன்ஃபெஷன் ரூம் போங்க.
ஆளை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
நடக்குது.
என்ன Kamruddin, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? Kamruddin,
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
ஃபர்ஸ்ட் யாரு? தேவையில்லாம பேசாத போ. அவன் தான் ஆச்சாங்க.
உங்களுக்கு பிஞ்சு மூக்கு ஏட்டையா, அதான் ரத்தம் நிக்காம வருது. நான் போய் டிஞ்சர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன வயசாகுது? கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
பொறுப்புன்னு ஏதாவது இருக்கா இல்லையா? இப்ப நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? அமைதியா இருங்க தானே சொன்னேன்.
அவன் இம்சை தாங்க முடியலையா, எதையாச்சும் கேட்டுக்கிட்டே இருக்கான்.
நீ எழுதி வச்சுக்கோ, நீங்க தாக்குற, நீ வெளியே போவ, நீ என்ன ஆவரன் மட்டும் பாரு.
இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
நீ என்ன ஆவரன் மட்டும் பாரு. உன் ஜிந்தகி பாத்துக்கோ. உன் ஜிந்தகி நீ பாத்துக்கோ.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன் நீ.
அவன் மேல சக்கி.
சரி,
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு.
அவன் லைஃப்டா.
சரியான ஆம்பளை யாரா ஏரியா கோயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ ஏரியா.
உங்க பொண்டாட்டி மேல, உங்க அம்மா அப்பா மேல, கேர்ள் ஃபிரண்ட் மேல கை வைக்கிறதுக்கே உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Don't lose your hope. எதுக்கு இவ்வளவு பேஷன்ஸே இல்லாம இருக்கீங்க?
எதுக்குயா உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை?
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
உன்கிட்ட ஒரு பிரச்சனை வந்து நான் பேசுறதுக்கு இவ்வளவு நல்லா பண்ணி விட்டேன்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ஏய் ஒண்ணு இல்ல.
யாரா நீங்க? அப்ப இதே வேலையா தான் அலையறீங்களா?
இல்ல, முடிஞ்சு போன கதையை அதை வளர்த்ததே அவர்தான் எனக்கு தெரிஞ்சு.
அடிக்காத, அப்பளம் நொறுக்கிரும்.
நீங்களா திருந்தவே மாட்டீங்களா?
இவ்வளவு கோடா, ஏ எதுக்குடா வந்திருக்க இங்க? ஒரு நிமிஷம் ப்ளீஸ், என்ன பேச விடுங்க.
கேட்டானா உன்ட்ட? கேட்டானா உன்ட்ட? சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி.
சண்டையை நான் இருந்தேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அறிவே இருக்காதா Kamruddin?
ஏன்டா இவ்வளவு கோவம்?
கோவப்படாதீங்க சார், உழைக்கலன்னு ஒண்ணும் வருத்தப்படாதீங்க.
ஒரு மனுஷனுக்கு கொஞ்சமாவது சுய புத்தி இருக்கணும், இல்ல சொல் புத்தி இருக்கணும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
அஸ்தா பிக் பாஸ் நல்லா அஸ்தான் ஃபன்னா இருந்துச்சானா?
இப்படி பண்ணாத சத்தியமா குழந்தைங்க இருக்கு, நீ ஏன் இப்படி பண்ற?
நான் வேணா போய் ஒரு சாரி கேட்டு வந்துடுறேன்.
சாரியா? அடிச்சு சொறிக்கிட்டு சாரி வரையா?
சரி, நான் எதுவும் பண்ணல.
யோசிக்க மாட்டேங்கிறேன்.
அம்மா, இது கூட உங்களுக்கு தெரியலையா? ஐயா, உங்களுக்கும் தெரியலையா?
தப்பு பண்ணாத.
என்னம்மா தப்பு பண்ண?
தப்பு இல்ல ராஜா, தப்பே இல்ல. பிரதீப் வாங்க.
ஒரு நிமிஷம். அக்கா, ஒண்ணுமே இல்ல அக்கா.
பாருங்க, நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க.
சரி, ஓகே, காம் குடிங்க குடிங்க. Okay, calm down.
எடுவட்ட பய உள்ள என்ன நாளும் பார்த்து வச்சிருக்கேன் பாத்தியா?
இல்ல அக்கா, விடுங்க அண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
கண்டதை நினைச்சு குழப்பிக்கிட்டு இருக்காத. உன் கூட யாரு இருக்கிறாங்க?
April fool.
டேய் த்ரீ இடியட்ஸ், இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
மனுஷனடா நீ, கெட்டாடிடா.
என்னடா இப்படி ஆயிட்டா?
இங்க பாரு.
இதெல்லாம் யோசிக்கிறது யாரு? நீதானா?
கெட்டாடிடா. அக்காக்கு தெரியாதா? அக்காக்கு தெரியும் நினைச்சேன்.
போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, போனவர் இன்னும் காணாம. ஒருவேளை குண்டாங்கூரா எதுவும் மாட்டிக்கிட்டாரோ?
லைட்டா தான் அடிச்சேன், லைட்டா தான் அடிச்சேன்.
அடிதான், இங்க பாரு மார்க்கு.
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன், அசிங்கப்படுத்திட்டீங்களா?
நான் அடிப்பீங்க பார்த்தேன்.
இல்லையே, எரி புடிச்சு கொண்டு போய் நிப்பாட்டாங்க.
இத ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி லெவலுக்கு வந்தா தான் புரியும்.
Kamruddin, பிரஜன், Praveen மூணு பேரும்
பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே.
ஏய், அங்க என்ன வச்சிருக்கிற? அங்க யாரா இருக்க?
யாரும் இல்ல.
வந்துடணும். பேனிக் ஆனா உந்துருவாங்க. குழந்தை மேட்டில் எழுதுறேன் எனக்கு.
என்னம்மா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
அவர் சால்வ் பண்ணணும் தான் போனாரு. சில் சில்.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு சுடுதண்ணியை மூஞ்சில ஊத்துறேன்.
இப்போ நீங்க போ, நீ
மட்டும் வாயா.
போங்க போங்க.
வா வா வா. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
என்ன நடக்கல நடக்கலன்னு சொல்லு.
என்ன சிரிக்கிற?
குறும்புண்ண.
நீங்க ரொம்ப குறும்புங்க.
அவ்வளவு பேசிட்டு வரட்டும், பேசிக்கலாம் சொன்னாரு.
அந்த அளவுக்கு ஒண்ணும் நடக்கல அதானே.
வீடு வந்து பாட்டு டாஸ்க்குன்னு போகுது. இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, 2010.
ரொம்ப சந்தோஷம். Happy happy.
Bigg Boss தவறு எடுத்துக்காதீங்க, ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட். படம் ரொம்ப கமர்ஷியல் ஆச்சுன்னு நினைக்கிறேன், மன்னிக்கவும்.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.